எனக்கு வந்த புது
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா 6000 திராம்ஸில் எப்படி வந்து UAEல செட்டில் ஆகுறது அப்படின்றது தான் இந்த vlog. வாங்க ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் இருக்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். இப்போ துபாயில் இருந்தீங்கன்னா இதை விட ரொம்ப அதிகமாக தான் ஆகும். அது மாதிரி அபுதாபியும் இதை விட அதிகமாகும். அஜ்மானில் கம்மியாக இருக்கும். உமல் கோயின் அந்த மாதிரி அந்த ஏரியா, கல்பா சைடு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். கம்மி பட்ஜெட்லேயே நல்லா சூப்பர் சூப்பர் வீடுலாம் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க ஷார்ஜாவோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். துபாய், அபுதாபி எல்லாம் மாறும். One second.
Last week ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய சிஸ்டர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதுலேயுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, UAEல நீங்கள் செட்டில் ஆகணும்னா எவ்வளோ மினிமம் சேலரி வாங்கணும், எவ்வளோ இருந்தால் நம்ம செட்டில் ஆகலாம், எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம UAEல செட்டில் ஆக போகிறோன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் வந்து இங்கே கொடுக்க மாட்டாங்க. 60 வயசு 70 வயசு வரைக்கும் இருக்கலாம். அப்புறம் கோல்டன் விசா கொடுக்குறாங்க இப்போது 10 வருஷம். நம்ம நார்மல் பீப்புள் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை விசா வந்து ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில கம்பெனியில் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை விசா கொடுப்பாங்க, ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண. செட்டில் ஆகிறதுக்கு 2 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று மினிமம் சேலரி, இன்னொன்று மேக்ஸிமம் சேலரி. ஒன்று வந்து சிக்கனமாக இருக்கணும், இன்னொன்று வந்து லக்ஸரியஸாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ சேலரி வேணும். இப்போ நம்ம எந்த கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இந்த மினிமம் சேலரி தாங்க, சிக்கனம். இப்படி இருந்து தான் வந்து நம்ம UAEல செட்டில் ஆகிருக்கிறோம். வாங்க நான் அதுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5000 to 6000 dirhams salary எடுக்கிறவங்க, அது மாதிரி ஒரு குட்டி ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு குட்டி குழந்தை, ஒன்று ஸ்கூலுக்கு போகலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற குழந்தை, அவங்களுக்கான. ஸோ 5000 திரம்ஸ் to 6000 dirhams வாங்குறவங்க எப்படி ஃபேமிலியோட UAEல செட்டில் ஆகலாம் அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் எடுத்துக்கலாம். ஹவுஸ் பார்த்தீங்கன்னா 1000 to 1200, ரொம்ப அதிகமாக போகக்கூடாது. இங்கே வந்து 1000 திரம்ஸ்லேருந்து 5000 திரம்ஸ் வரைக்குமே ரெண்ட் இருக்குங்க. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி தேடணும், நல்லா தேடி கம்மியாக உள்ள ரெண்ட்டாக பார்த்து வீடு பிடிக்கணும். நீங்கள் ரொம்ப லக்ஸூரியஸாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. 5000 to 6000 dirhams சம்பளம் வாங்குகிறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடு தேடி வச்சுக்கணும். ஒன்று 1000 to 1200 உள்ள வீடு, இல்லைனா ஸ்டூடியோ ஃப்ளாட்டை எடுத்துக்கணும். இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்ரோசரி. க்ரோசரி பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து 1000 திரம்ஸ் போட்டிருக்கேன். வீக்லி பார்த்திங்கன்னா 200 to 230 dirhams செலவு பண்ணணும்.
தேவையில்லாத பொருட்களை வாங்கி போட்டுக்கக்கூடாது, நிறைய வாங்கி குமிச்சிக்கக்கூடாது. ஒரு ஒரு வாரமும் வந்து வீக்கெண்டில் தான் நீங்கள் க்ரோசரி ஷாப்பிங்கே போகணும். நடுவில் வந்து போகக்கூடாது. திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிருப்பீங்க, திடீர்னு மறுபடியும் திங்கக்கிழமை சாயங்காலம் சும்மா போயிட்டு வரலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு நாள் போகக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் போகணும். ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சியாக ஏதாவது வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் போனால் போதும். அப்படி நீங்கள் போனாலுமே எப்படி ஒரு 50-60 திரம்ஸ் நீங்கள் செலவு பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரோசரி நல்லா ஆஃபர் போடுவாங்கங்க. பை ஒன் கெட் ஒன், பல்காக வாங்குறது அப்படின்ட்டு நிறைய ஆஃபர். நீங்கள் கண்ணு திறந்து பார்த்தாலே எல்லாமே ஆஃபராக தான் உங்களுக்கு தெரியும். நான்லாம் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி வாங்கி எடுத்து எடுத்து போட்டுக்குவேன். பில்லு பார்த்தீங்கன்னா வரும் 300 திரம்ஸ் 400 திரம்ஸ் ஒரு வீக்குக்கே. ஒரு வீக்குக்கே நான் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வீக் என்ன பண்ணுறது, சேவிங்ஸில் இருக்க அமௌண்ட்டை எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கரெக்டாக சிக்கனமாக செலவு பண்ணணும்னா க்ரோசரியே வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். வீக்லி இதுதான் 250 கிராம்ஸ்குள்ளே நான் ஜாமான் வாங்குவேன்ப்பா அப்படின்னு வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் குறையணுமே தவிர ரொம்ப அதிகமாக நீங்கள் போகக்கூடாது. நடுவில் சும்மா பால் வாங்க போகிறது அந்த மாதிரி நீங்கள் போய்க்கணும். அது மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து 5 கிலோ 6 கிலோ 1 கிலோ அப்படிலாம் வாங்குவீங்க. அந்த மாதிரிலாம் வாங்காமல் 18 கிலோ அந்த மாதிரி கிலோ கணக்கில் வாங்கிட்டிங்கன்னா ஒரு குட்டி ஃபேமிலி தானே, 2 மாதத்துக்கே ஒரு 18 கிலோ அரிசி வந்து நம்மளுக்கு பத்தும். அது மாதிரி சக்கரைலாம் 1 கிலோ வாங்குறது, லூஸில் வாங்குறது அந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கவே கூடாது. எது வாங்கினாலும் இந்த சக்கரை, அரிசி, பருப்புலாம் வாங்கும்போது பல்காக ஆஃபர் போடும்போது டக்குன்னு 2 எடுத்து வச்சுக்கணும். சர்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா 2 டப்பா 30 திரம்ஸ் போடுவாங்க, 6 கிலோவே 30 திரம்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஆஃபரில் டக்குன்னு அதெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்த வாரம் வந்து நீங்கள் அதை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி க்ரோசரி வந்து நீங்கள் பார்த்து எப்பயும் செலவு பண்ணணும். இதில் தான் நம்ம வந்து அடிக்கடி அடி வாங்குறது. அடுத்தது கரண்ட் பில். பில் பார்த்தீங்கன்னா வின்டர் டைமில் ஒரு கரண்ட் பில் வரும், சம்மர் டைமில் கரண்ட் பில் அதிகமாக வரும். வின்டர் டைமில் மினிமம் பார்த்தீங்கன்னா 250க்குள்ளே தாங்க கரண்ட் பில் வரும். ஏன்னா நீங்கள் ஏசிலாம் எதுவுமே போட மாட்டீங்க, ஃபேனே போட முடியாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு குளிரும். ஆனால் சம்மர் டைமில் வந்து 500 600க்கு மேலே தாங்க போகும். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும், இன்னொரு மாதம் கம்மியாக கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தது ஸ்கூல் ஃபீஸ். இப்போ என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நான் 670 ரூபா கட்டுறேங்க. மற்ற ஸ்கூலோட கம்பேர் பண்ணும்போது என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல் தான் ரொம்ப கம்மியான ஃபீஸ் உள்ள ஸ்கூல். மற்ற எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே தான் வருது. ஸோ நான் மினிமமாக ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு 1200 1100 அந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வீக்லி அவுட்டிங் ஒரு வீக்குக்கு 100 திரம்ஸ்ன்னு நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீக்குக்கும் 100 திரம்ஸ் 100 திரம்ஸ்னு வச்சுக்க வேண்டியது தான். ஏதாவது ஒரு வீக் மட்டும் போகக்கூடாது. மாதத்தில் 4 வீக் இருக்குது, அதில் ஒரு வீக் மட்டும் நீங்கள் வெளியில் போகக்கூடாது. கூட கொஞ்சம் ஒரு 200 சாரி 20 ரூபா 30 ரூபா அதிகமாகலாம்.
சரிங்களா? வந்த புதுசில் தாங்க நம்ம அப்படியே ஊரே சுற்றுற மாதிரி அங்கங்கே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பழகிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போகணுமேன்றதுக்காக தான் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால் அடிக்கடி வந்து உங்களுக்கே போக தோணாது. ஸோ அந்த வீக்லி அவுட்டிங்க்கு வந்து ஒரு 300 ரூபாய் வச்சுக்கோங்க. குழந்தைக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கி தரது, ட்ரெஸ் வாங்குறது, ஏதாவது சாப்பிட்றது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக போகிறது, ஒரே வாட்டி சாப்பிட்றதுக்கே வந்து 100 150 கிராம் செலவு பண்ணுறதெல்லாம் நீங்கள் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட சேலரியோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா 5000 to 6000. இதுக்குள்ளேயே நம்ம எக்ஸ்பென்சிவ் பார்க்கணும், இதுக்குள்ளேயே நம்ம சேவிங்ஸ் பார்க்கணும், இதுக்குள்ளேயே நம்ம ஊருக்கும் செலவு பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காரு. நீங்கள் கார் வச்சுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சேலரி வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், டேங்க்கை வந்து ஃபுல் பண்ணிடணும். இப்போ நாங்கள் வச்சுருந்த கார் பார்த்தீங்கன்னா டேங்க்கை ஃபுல் பண்ணுறதுக்கு 200 கிராம்ஸ் டு 230 கிராம்ஸ் தான் வரும். ஸோ நான் 300ன்னு வச்சுக்கிட்டேன் ரவுண்டாக. ஸோ அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் டேங்க்கை ஃபில் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டேங்க்கையுமே வந்து நீங்கள் 1 மந்த்துக்கு வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் அவுட்டிங் வந்து கொஞ்சம் கிட்டேயே சுற்றிட்டு வராது, ரொம்ப லாங் போகாமல். அதுவும் சம்மர்லாம் வந்துட்டால் நீங்கள் லாங்லாம் போக முடியாது, கிட்டேயே தான் சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இது போதும் 300 கிராம்ஸ். எக்ஸ்ட்ரா ஒரு 50 60 கூட ஆட் ஆகலாம் இது. அடுத்தது இன்டர்நெட்டு. இன்டர்நெட் பில் பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் இருக்கிற இடத்துல யாருமே ஷேர் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 350 கிராம்ஸ் தாங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே ஷேரிங்கில் நீங்கள் இன்டர்நெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 100 கிராம்ஸ் டு 50 கிராம்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஷேரிங்கில் தாங்க இன்டர்நெட் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமாக மெயினாக நம்மளோட மந்த்லி எக்ஸ்பென்சிவ்ஸ் இருக்கும். இதுவே உங்கள் பிள்ளை ஸ்கூலுக்கு போகலை, இப்போ தான் பிறந்த குழந்தையா இருக்குன்னா இது வராது. ஒரு 3 வயசு வரைக்கும் இது நீங்கள் கட்ட தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் வந்து சேவிங்ஸாக வச்சுக்கலாம். இது வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ரினியூவல் பண்ணுறது, அப்புறம் விசா ரினியூவல் பண்ணுறதுலாம். இதுக்கு நீங்கள் அமௌண்ட் எவ்வளோ வச்சுக்கணுன்றது தான். இப்போ ஹவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே நீங்கள் ஒரு ஃப்ளாட்டே எடுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 1000 கிராம்ஸ் வந்து இயர்லி ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து ஃப்ளாட்டு நிறையா நம்ம இது மாதிரிலாம் ரினியூவல் பண்ணுற மாதிரியே இருக்குன்ட்டு வில்லாவுக்கு போவாங்க. வில்லாவில் வந்து வாடகை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் கரண்ட் பில், வாட்டர் பில்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தலைக்கு வந்து பிரிப்பாங்க. மொத்தமாக வர கரண்ட்டு பில்லு இப்போ 1000 ரூபாய் கரண்ட்டு பில் வருதுன்னா அந்த வில்லாவில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் இதில் டிவைட் பண்ணி தலைக்கு 100 100 ரூபாய் வரும். வந்து வாட்டர் பில் தனியாக, கரண்ட்டு பில் தனியாக அப்படின்ட்டு அதுவே ஒரு 600 கிட்ட உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் பெட்டர் ஃப்ளாட் எடுக்கிறது தாங்க நல்லது. ஏன்னா நான் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா வில்லாவுக்கு போயிட்டேன். அதனால் எனக்கு பயங்கரமாக கரண்ட்டு பில் வந்துச்சு. ஆனால் நான் ஃப்ளாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் 250 300க்குள்ளேயே, 300 அதிகம் வின்டர் டைமில் வெறும் 250 தான் வந்துச்சு. ஆனால் சம்மர் டைமில் 800 900 அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அங்கே வந்து தலைக்கு நம்மளுக்கு பிரிப்பாங்க கரண்ட் பில்லு. குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தைக்கும் சேர்த்து வாட்டர் பில்லு, தண்ணி பில்லு, சாரி கரண்ட் பில்லுன்னு பிரிப்பாங்க. அதனால பெட்டர் நீங்கள் வந்து வில்லா எடுக்கிறத விட, வில்லாவில் போய் ஸ்டே பண்ணுறதை விட நீங்கள் ஃப்ளாட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொள்ள லாபம்.
சரிங்களா? அடுத்தது வந்து விசா ரினியூவல். சில பேருக்கு வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை விசா ரினியூவல் வரும், 3 வருஷத்துக்கு ஒரு தடவை விசா ரினியூவல் வரும். சில பேருக்கு கம்பெனிலே வந்து விசா கொடுத்துருவாங்க ஃபேமிலிக்கும் சேர்த்து. சில பேருக்கு கம்பெனியில் விசா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விசா எடுக்க போகிறீங்கன்னா 2000க்கு மேலே வரும், 2000 திரம்ஸ். அதுக்கப்புறம் ரினியூவல் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 1077, அப்புறம் 1100 அந்த மாதிரி வரும். இது வந்து குழந்தைங்களுக்கு வேறு மாதிரி வரும், பெரியவங்க அடல்ட்டுக்கு வேறு மாதிரி வரும். குழந்தைங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார் ரினியூவல். கார் ரினியூவலும் இங்கே பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு ஒன்ஸ் நீங்கள் எடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் இன்டர்நெட் பில்லு தான் நான் முன்னாடியே சொன்னேன்லங்க, தனியாக எடுத்தால் 350 கிட்ட பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஷேரிங்கில் போட்டு எடுத்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 100 திரம்ஸ் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் குட்டி குழந்தைங்க வச்சுருக்கவங்க, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்களாம் கண்டிப்பாக வந்து லைஃப் இன்சூரன்ஸ் குழந்தைங்களுக்கு எடுத்தே ஆகணுங்க. இது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் அவசரம் சும்மா இங்கே ஹாஸ்பிட்டல் போனாலே வந்து 300-400 திரம்ஸ் செலவாகும். அதனால் நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெட்டர். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1200 1300ன்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இன்சூரன்ஸும் எடுத்து வச்சுக்கணும். கை குழந்தை வச்சுருக்கவங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, இந்த KG 1 KG 2லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி குழந்தைங்களாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. இது எல்லாத்துலேயுமே நான் அடி வாங்கியிருக்கேங்க. லைஃப் இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சு ஒரு 2 நாளே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு செம்மையாக ஃபீவர் எல்லாமே வந்துருச்சு. அதோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் 400-500 கிராம்ஸ் செலவு பண்ணிட்டு வந்தேன். அந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதனால் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு சின்ன அடினாலுமே இங்கே ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் இன்சூரன்ஸ் மட்டும், ஹாஸ்பிட்டல் செலவு மட்டும். அதனால் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்பவே நல்லது. இன்சூரன்ஸில் எல்லாமே கவர் ஆகிடும். ஒரு 1100 ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா ஒரு வாட்டி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனாவே 500-600 கிராம்ஸ் ஆகும். இன்சூரன்ஸோட போனீங்கன்னா வெறும் 20-30 ரூபாலேயும் நீங்கள் முடிச்சிருவீங்க. மாத்திரை எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 கிராம்ஸ் 20 கிராம்ஸ்குள்ளேயே முடிச்சிரும். அது மாதிரி பெரியவங்க நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கும் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கூட நீங்களும் இன்சூரன்ஸ் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸு. புரிஞ்சுதுங்களா? இப்போது நம்ம இது எல்லாத்தையும் இப்போ கால்குலேட் பண்ண போகிறோம். 6000 சேலரி உள்ளவங்களுக்கு இப்போ இதை நான் வந்து கேல்குலேட் பண்ணி சொல்ல போகிறேன். ஹவுஸ் 1200, க்ரோசரி 1000, கரண்ட்டு பில் 500, இது வின்டர் சம்மர் எல்லாத்தையும் சேர்த்தே போட்டிருக்கேங்க. அடுத்தது அவுட்டிங்க்கு ஒரு 300 ரூபா, காரு பெட்ரோலுக்கு ஒரு 300 ரூபா, ஸ்கூல் ஃபீஸும் ஒரு 1000 ரூபா. இப்போ இது எவ்வளோ வருதுன்ட்டு நம்ம இப்போ கேல்குலேட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு 6000 சம்பளம் வாங்குறவங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சிவ் எல்லாத்துக்கும் போக 4300 ரூபா போயிடுங்க. மீதி 1700 ரூபா வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம், அவ்வளோதான்.
என்ன இவ்வளோ அதிகமாக வருது, சம்பாதிக்கிறதெல்லாம் இதுலேயே போயிடுது அப்படின்றவங்க பெட்டர் நீங்கள் ஊர்லேயே செட்டில் ஆகுறது ரொம்ப ரொம்ப நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கெலாம் வேறு வழி இல்லாததுன்றதுனால தாங்க நான் என்னோடய ஹஸ்பண்டோடு இருக்கேன். சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு, இல்லைனா நானுமே வந்து ஊர்லேயே செட்டில் ஆகிடுவேன். இவ்வளோ சம்பளம் வாங்குறதுக்கு ஊரில் இருந்தேன்னா சும்மா ஜம் ஜம்முன்னு இருக்கலாம். ஸோ ஃபேமிலியோடு இருக்கணும், குழந்த குட்டி எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காதுங்க. பணம் நம்ம எப்போ வேணால் சம்பாரிச்சுக்கிறோம், ஆனால் கூட இருக்கிற அந்த சந்தோஷம் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியாதது. ஸோ இவ்வளோ தாங்க ஆகும். இது வந்து மந்த்லி எக்ஸ்பென்சிவ், சரிங்களா? இயர்லி எக்ஸ்பென்சிவ் அது வேறு தனி, இன்சூரன்ஸு, அப்புறம் வீடு ரினிவல், இதெல்லாமே தனித்தனியாக வரும், சரிங்களா? கார் ரினிவல் எல்லாமே. நான் வந்த புதுசில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹவுஸில் வந்து நான் ரொம்ப அடி வாங்கினேன். Because எங்களுக்கு வந்த புதுசில் ஒன்றுமே தெரியாது, சரிங்களா? அப்போது ஸ்டூடியோ ஃப்ளாட்டே வந்து 2000 திரம்ஸ்க்கு வித்தவுட் கரண்ட் பில்லு அந்த மாதிரி வந்த புதுசில் இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் தெரிஞ்சு அங்கங்கே மறுபடியும் வீடெல்லாம் தேடும் போது தான் எனக்கு இந்த மாதிரிலாம் இப்போ புரிய ஆரம்பிச்சு, இப்போது நாங்கள் கம்மியான ப்ரைஸில் வீடு தேடி கண்டுபிடிச்சி இப்போ 900 திரம்ஸ்க்கு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் வந்து தேடணும். ஃபுல்லாக வீடு நல்லா அலசி ஆராய்ஞ்சு ஒரு 1000, 1200, 300 இதுதான் நம்மளோட டார்கெட்டு. இதுக்கு மேலே ரொம்ப போக வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இங்கே வேலை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அதனால் காம்பேக்டான வீடாக இருந்தால் கூட போதும். சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பிடிச்சிக்குவாங்கங்க. இப்போ நம்மளோட சம்பளம் இது இந்த அளவுக்கு தான் அப்படின்றதுனால நம்ம இந்த அளவுக்கு இருக்கிறோம். அதிகமான சம்பளம் வச்சுருக்கவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2000, 2500 திரம்ஸ்க்கு வீடு பிடிச்சிட்டு போவாங்க. 5000 திரம்ஸ்க்குலாம் போவாங்க. எனக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் தாங்க நான் வந்து அனாவசியமாக நிறையா செலவு பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டூடியோ ஃப்ளாட்டில் இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் ஸ்டூடியோ ஃப்ளாட்டு. அதுவே பார்த்தீங்கன்னா 2000 திரம்ஸு. இதுவே இல்லை, கரண்ட்டு பில் அது கூட கிடையாது. கரண்ட்டு பில் நம்ம தனியாக கட்டணும். ரொம்ப சின்ன வீடு. ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாமல் அவசர அவசரமாக ஊர்லேருந்து வரணுன்றதுக்காக ரகு அந்த மாதிரி பிடிச்சிட்டாங்க. சரின்ட்டு அடுத்து சரி வில்லாவில் போய் இருப்போம், அது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமேன்ட்டு வில்லாவுக்கு போனோம். வில்லா பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக தான் இருக்கும். ஹாலு, கிச்சன் எல்லாமே நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. பட் அங்கே வந்து கரண்ட்டு பில்லும் தண்ணி பில்லும் பார்த்திங்கன்னா தலைக்கு போடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் 3 பேர் இருக்கீங்கன்னா 3 பேருக்கு தனித்தனியாக ஒரு ஒரு ஆளுக்கும் கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லு அப்படின்னு வரும். மொத்தமாக ஒரு ஃபுல் வில்லாவுக்கு கரண்ட்டு பில் வரதை டிவைட் பண்ணுவாங்க. ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னு வச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலலாம் 5 பேர் இருந்தாங்க. 5 பேருக்கு அவங்களுக்கு தலைக்கு கரண்ட்டு பில் போட்டாங்க. ஆனால் நான் வந்து வில்லாவையும் இப்போ நாங்கள் புதுசாக எடுத்த ஃப்ளாட்டுலேயும் வந்து கரண்ட்டு பில் பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக வந்துச்சுங்க. எனக்கு அங்கே வில்லாவில் இருக்கும்போது வின்டரில் கூட கரண்ட்டு பில் எப்படியும் ஒரு 600 ரூபாய் கிட்ட வந்துடும். ஆனால் நான் ஃப்ளாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு வின்டரில் வெறும் 250 ரூபா. அவ்வளோவா கரண்ட்டு பில்லும் வராது, தண்ணி பில்லும் நம்மளுக்கு அவ்வளோவா வராது, கம்மியாக தான் வரும். ஸோ வில்லாக்கும் நீங்கள் போகிறது கொஞ்சம்
கொஞ்சம் இதுதான் எக்ஸ்பென்சிவ் தான். அதுவும் இல்லாமல் நீங்கள் வில்லாவில் இருக்கீங்கன்னா விசா ரினியூவல் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டெண்டன்சி கான்ட்ராக்ட் கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா ஏதோ பே பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அதனால் பெட்டர் நீங்கள் செலவோட செலவு இந்த ஃப்ளாட்டே எடுத்துகிட்டு வந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் முக்கியமாக என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இங்கே வந்துட்டு ஃபர்னிச்சர் உள்ள வீடுகளும் கிடைக்கும், ஃபர்னிச்சர் இல்லாத வீடுகளும் கிடைக்கும். ஒன்று நீங்கள் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் போய் நல்ல ஃபர்னிச்சராக, உடஞ்சி போகாத ஃபர்னிச்சராக பார்த்து குட்டி குட்டியாக வாங்கி வச்சுக்கணும். அப்படி இல்லையா இப்போ ஹோம் பாக்ஸு ஹோம் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் 5, செட் ஆஃப் 6 அப்படின்ட்டு 700 கிராம்ஸ் அதுக்குள்ளே தான் வரும். நீங்கள் செகண்ட் ஹேண்டில் போய் ஜாமான் வாங்கி ஷிப்பிங் எடுத்துகிட்டு வரதுக்கு அதுக்கு தனியாக காசுலாம் பே பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஹேண்ட்லேயே வந்து ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்கிடலாம். ஏன்னா செகண்ட் ஹேண்டில் வாங்குறதுலாம் கொஞ்ச நாள்லேயே சீக்கிரமாக வீணாக போயிடும். நாங்கள் அப்படி தான் ஏமாந்தோம். ஒருத்தவங்ககிட்ட 500 கிராம்ஸ்க்கு வந்து ஓல்டு ஃபர்னிச்சர் வாங்கினோம். அதை வந்து செட் பண்ணுறதுக்கு ஒரு 200 கிராம்ஸ், மொத்தம் 700 கிராம்ஸாக. ஆனால் வாங்கி ஒரு 2 மந்த்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக பிஞ்சு உடஞ்சி போய் கையில் வந்துருச்சு. அதனால் அதை அப்படியே தூக்கி போட்டு வந்தோம் விழாலேருந்து வீடு காலி பண்ணும்போது. அது மாதிரி நீங்கள் நிறைய டஞ்சனாக ஜாமான்லாம் வாங்கி சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் வீடு அங்கங்கே காலி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி ஃபர்னிச்சராக வாங்கி வச்சுக்கோங்க. ஈஸியாக மூவ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய இங்கே விற்பாங்கங்க. ஸோ ஃபர்னிச்சர் பற்றி பார்த்துட்டோமா, அடுத்தது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ். எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமில் வந்து ஏசி அதெல்லாம் வந்து நீங்கள் செகண்ட் ஹேண்ட்லேயே வாங்கிக்கோங்க, அதெல்லாம் ஓகே, ஒர்க் ஆகும் நல்லா. ஆனால் இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப கம்மியாக போடுவாங்க. 500 கிராம்ஸ்குள்ளேயே இருக்கும். நல்ல ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஒரு 700 அந்த மாதிரி வரும். வாஷிங் மிஷின்லாம் 500லேயே இருக்கும். ஃபஸ்ட் ஹேண்ட்லேயே வாங்கிக்கோங்க. இதில் இது ரெண்டும் நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்கினா ஒரு 2 வருஷம் ஒரு வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு ரிப்பேர் ஆகிடும். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஹேண்ட்லேயே வாங்குறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் ஷிப்பிங்கும் ஃப்ரீ. இதுவே நீங்கள் செகண்ட் ஹேண்டில் போய் வாங்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் ஷிப்பிங்க்கு வண்டி எடுத்துகிட்டு போகணும், அதை எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்கு ஒரு 50 கிராம்ஸு எல்லாமே வரும். ஸோ பெட்டர் இது ரெண்டுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஹேண்டில் தான் வாங்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் இங்கேயே செட்டில் ஆக போகிறீங்க, ஒரு 5 ஒரு 10 15 வருஷம் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து வாங்கிடுங்க ஃபஸ்ட் ஹேண்டில். ஏசி வந்து கொஞ்சம் ரேட் அதிகங்க, 1000க்கு மேலே தான் போகும். அது வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் ஏசி இல்லைனா விண்டோ ஏசி அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில். இது ரெண்டும் மஸ்ட்டு மஸ்ட்டு மஸ்ட்டு. ஏன்னா இது ரெண்டுமே நான் செகண்ட் ஹேண்டில் வாங்கி ஒரு வருஷத்துலேயே வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட் ஹேண்டில் இப்போ வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 வருஷமாக நல்லா ஓடுது இது ரெண்டுமே. ஒன்று 1000 கிராம்ஸ்க்கு வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 500 கிராம்ஸ்க்கு வாங்கினேன். அது மாதிரி ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப பெருசாக ப்ரைஸ் போட்டிருப்பாங்க, ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு போட்டிருப்பாங்க. ஆனால் கரண்ட்டு பில் பயங்கர அதிகமாக வரும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார் பார்த்து வாங்குங்க, கரண்ட் பில் கம்மியாக வர மாதிரி பாருங்கள். ஏன்னா இங்கே கரண்ட் பில்லாம் அதிகம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க.
ஒண்டி ஒண்டிக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லுங்க, ஸ்கூலு. அது மாதிரி ஸ்கூலும் வந்து நீங்கள் நல்லா தேடி கண்டுபிடிச்சி எது கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்து தான் சேர்க்கணும். படிக்கிற பிள்ளை எங்கே படித்தாலும் அதே படிப்பு தாங்க. ஸோ அதனால் ஸ்கூலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ப்ரைஸில் போய் சேர்க்கணும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. இங்கே நல்லாவே சொல்லித்தராங்க எல்லா ஸ்கூல்லையுமே. அதனால் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக உள்ள ஸ்கூலாக பார்த்து ஸ்கூலும் நீங்கள் தேடணும், தேடி தான் சேர்க்கணும். ரொம்ப அதிகமான ஃபீஸில் வந்து சேர்க்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ரொம்ப அதிகமான ஸ்கூல்ஸும் இருக்குது ஃபீஸ் வாங்குறது, நீங்கள் வந்து பார்த்து தான் சேர்க்கணும். அப்புறம் இன்னொரு ஐடியாங்க, இந்த ஸ்கூல் ஃபீஸில் சொல்கிறேன். இப்போ ஸ்கூல் ஃபீஸ் வந்து 1000 திராம்ஸ் இருக்குது. அதில் ஸ்கூல் ஃபீஸ் பார்த்திங்கன்னா 700-உம் பஸ் ஃபீஸு 300 திராம்ஸும் இருக்கும் எல்லா ஸ்கூல்லையுமே. இதை நான் குத்து மதிப்பாக ஒரு சும்மா ஒரு அமௌண்ட்டு போட்டு சொல்கிறேன். ஒண்டி ஒண்டிக்கு வேறுபடும் ஸ்கூல் ஃபீஸு. இப்போது நீங்கள் ஸ்கூல் கிட்டேயே வீடு தேடிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது உங்களுக்கு வெறும் நீங்கள் 700 மட்டும் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 300 திராம்ஸ் நீங்கள் சேவ் பண்ணலாம். அதை என்ன பண்ணால் நீங்கள் ஹவுஸ்க்கு போட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல வீடாக பார்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்ல ஸ்கூல்கிட்டே வீடெலாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பஸ் ஃபீஸை எடுத்து அப்படியே இந்த ஹவுஸ்க்கு போட்டு ஹவுஸ் ரெண்ட்டை வந்து ஒரு 1500 1600 கூட ஏற்றிக்கலாம். அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்கூல் வந்து 4 நாள் தாங்க ஸ்கூலு. நீங்களே அழகாக கூட்டுட்டு போயிட்டு கூட்டுட்டு வந்து விட்டுடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நீங்கள் வந்து ரெண்ட்டில் அந்த காசை போட்டுட்டு வெறும் ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் கட்டலாம், பஸ் ஃபீஸ் இல்லாமல் 700 ரூபாய் மட்டும், 700 திரம்ஸ் மட்டும். இல்லை நீங்கள் கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா அழகாக பிள்ளைய கூட்டு போய் விட்டுட்டு கூட்டுட்டு வந்து விடலாம். இப்படிலாம் நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம் ஸ்கூல் ஃபீஸை. இப்போ என் பொண்ணுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு 380 எவ்வளோ தான், பஸ் ஃபீஸு 270. இப்போ பாப்பாவுக்கு வந்து 270 இல்லைனா பஸ் ஃபீஸ் இல்லைனா வெறும் 300 சொச்சம் தான் ஸ்கூல் ஃபீஸு மந்த்லி மந்த்லி. நாங்கள் அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்கிட்டேயே வந்து வீடு தேடலான்னு இருக்கோம். ஆனால் என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்கிட்ட வீடு இல்லைங்க, ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. நானே கூப்பிட்டு போய் டெய்லி விட்டுட்டு கூப்பிட்டு வந்துடலான்னு இருக்கேன். ஏன்னா வாரத்தில் 4 நாள் தான் ஸ்கூலு, அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கும். இந்த மாதிரி ஐடியா பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நீங்களே இங்கே வந்துட்டிங்கன்னா ஒரு 1 to 2 இயர்ஸில் நீங்களே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுவீங்க. என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எதில் குறைக்கலாம் அப்படின்றது நல்லாவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் ஜோன்கிட்டே வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா?
இந்த லைஃப் செட்டில்மெண்ட்டில் வந்து மேக்ஸிமம் சைடு நான் போகவே மாட்டேங்க. ஏன்னா நம்மளோட ஏரியா அது கிடையாது.
ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, கேஸ் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா ஃப்ளாட்லேயே இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு வில்லாவில் இருந்ததுனால நான் வந்து அந்த கேஸ் சிலிண்டர் வந்து வாங்கிக்கிட்டேன். அவங்களே வந்து அந்த கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது எல்லாமே சேர்த்து ஒரு 150 கிராம்ஸ்குள்ளே வரும். அந்த கனெக்டரு, கேஸ் சிலிண்டரு எல்லாமே சேர்த்து. காலியானோடனே அவங்களுக்கு ஃபோன் அடிச்சுன்னா அவங்களே வந்து போட்டுருவாங்க. இப்போ நார்மலாக ஃப்ளாட்டில் பார்த்திங்கன்னா கேஸ் கனெக்ஷன் அங்கேயே இன்பில்டாகவே இருக்கும். சிலிண்டர்லாம் நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது. முனிசிபாலிட்டிலேருந்து வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது இந்த மாதிரி கரண்ட் பில்லு, தண்ணி பில்லாம் வருது பார்த்திங்கன்னா அது கூடயே வந்துடும். ஸோ பெட்டர் நீங்கள் ஃப்ளாட்டில் எடுக்கிறது தான் நல்லது கேஸ் கனெக்ஷன். ஏன்னா நீங்கள் கரண்ட் பில், தண்ணி பில்லாம் பே பண்ணும்போது இப்போ நீங்கள் கேஸ் கனெக்ஷனே கொடுக்கலனாலும் நீங்கள் 30 திரம்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் நெக்ஸ்ட்டு ஃப்ளாட்லாம் மாறினோன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ளாட்டில் இருக்க கேஸ் கனெக்ஷன் தான் எடுத்துக்குவோம். இந்த சிலிண்டர் வந்து விற்றுருவோம். இல்லை நான் கேஸ் தான் யூஸ் பண்ணுறேன், கேஸ் சிலிண்டர் தான் யூஸ் பண்ணுறேன்னா வரவங்க வந்து 120 ரூபா, 140 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து குறைச்சி அடித்து பேசி 100 ரூபாய்க்குள்ளே மாற்றணும். நான் 100 ரூபாய்க்கு தாங்க இப்போ வரைக்கும் கேஸ் வாங்கிட்டு இருக்கேன். ஏற்றுறேன் இறங்குறேன் எப்படி எப்படியோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அடித்து பேசி நான் எப்பயும் 100 திரம்ஸ்க்கு தான் அவங்கள்ட்ட கேஸ் வாங்குவேன். ரெகுலர் கஸ்டமர் அப்படின்றதுனால கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த கேஸ் பில்லு, வாட்டர் பில்லெல்லாம் வந்து நான் பட்ஜெட்டில் சேர்க்கலை. அதெல்லாம் சும்மா ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 50-60 திரம்ஸ் வரும் வாட்டருக்கு. கேஸ் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை 125 திரம்ஸ் அந்த மாதிரி பே பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் பட்ஜெட்டில் சேர்க்கலை. வாட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம UAEல பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ரைஸை விட வாட்டர் ப்ரைஸ் ரொம்ப அதிகங்க. பெட்ரோலே வந்து ரொம்ப கம்மி வாட்டரோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இங்கே நீங்கள் இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கேனாக வாங்கி போட்டுக்கோங்க. Can 3 can 4 can அந்த மாதிரி மொத்த மொத்தமாக வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு கேன் பார்த்தீங்கன்னா 6 திரம்ஸ் அந்த மாதிரி வரும். அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 வாரம் 2 வாரத்துக்கிட்ட வந்துடும். இது எல்லாமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃபேமிலிக்கு தான் வந்து நான் இதெல்லாமே சொல்கிறேன். பெரிய ஃபேமிலிக்கு இது செட் ஆகாதுங்க, ப்ரைஸ் ரொம்ப அதிகமாகும். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு பேச்சுலராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட பேச்சுலர் ரூமோட ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் வரும். சாப்பாடு செலவு ஒரு 500 ரூபாய் வரும். அப்போ 1100 ரூபாயிலே முடிச்சிருவாங்க. ஸோ அவங்களே வந்து 1100 ரூபாய்க்கு மேலே இப்போ தனியாக இருக்காங்கன்னா செலவு பண்ணுவாங்க. இப்போ நம்ம இவங்க கூட இருந்தோன்னா கூட கொஞ்சம் ஒரு நீங்கள் ஊர்லேயுமே பிள்ளைங்களை ஸ்கூல் சேர்க்கணும், சாப்பிடணும், கரண்ட்டு பில் கட்டணும், எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல விஷயம்தான் தோணுது. நீங்கள் ஊரில் இருந்தால் உங்களுக்கு தனியாக செலவு பண்ணிக்குவீங்க, இங்கே ஹஸ்பண்டுக்கு தனியாக அவங்க செலவு பண்ணிக்குவாங்க. இப்போ நீங்கள்லாம் ஒன்றா இருக்கும்போது எல்லாமே ஒரே கணக்காக வந்துடும் பார்த்துக்கோங்களேன். கரண்ட்டு பில்லு, சாப்பாட்டு செலவு, துணிமணி வாங்குறது, இதெல்லாம் நீங்கள் ஊர்லேயுமே பண்ணுவீங்க. சமைக்கிற ஜாமான் எல்லாமே ஊர்லேயும் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே ஒன்றா ஆகிடும். கொஞ்சம் கூட குறைய ஆகும். ஒரு 15,000 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்கூல்லையுமே நம்ம ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. க்ரோசரிலாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குன்றாங்க. நம்ம ஊரில் ஒரு கேன் பார்த்தீங்கன்னா 30 திரம்ஸ்க்கு வாங்குறீங்க. இங்கே வந்து ஒரு கேன் வந்து 120, 130 திரம்ஸ்க்கு நம்ம வாங்குவோம். இதுதான் க்ரோசரி வந்து கொஞ்சம் லைட்டாக தான் அதிகம் நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது. ரொம்ப ஹை அப்படிலாம் கிடையாது. UAE பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ சென்னையிலலாம் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சிங்கன்னா வாடகையே மேக்ஸிமம் 20,000 25,000 இப்போ சென்னையில் ஒரு மெயின் சிட்டியில் இருக்கோம் அப்படின்னா. ஸோ எல்லாமே கொஞ்சம் கூட குறையதாங்க ஊரில் இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும். முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, குழந்தை குட்டியோட சந்தோஷமாக ஜாலியாக இருந்தணும். ஏன்னா நம்ம வயசான காலத்தில் எதங்க சொல்லி சந்தோஷப்படுவோம்? கூட இருந்தது அதை சொல்லி தானே சந்தோஷப்படுவோம். இப்படி வாழ்ந்தோம் அப்படி வாழ்ந்தோம்னு சொல்லுவோம். ஊரில் தனியாக நீங்களும் ஹஸ்பண்ட் இங்கே தனியாக இருந்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு மேலே தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசி காலத்தில் நம்ம என்னத்தை பற்றி பேசிக்குவோம்? நான் எப்பயுமே அதை தாங்க நினைக்கிறது. நான்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா விட்டு பிரிஞ்சு தாங்க இருந்தேன் எல்லா வருஷமும். ஸோ அதை வந்து என் பிள்ளைக்கு நான் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஒன்றாவே இருந்துடுறது. பணம் அப்புறமா பார்த்துக்குவோம், இருக்கிறத சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறதுங்க. நீங்கள் என்ன மாதிரி நினைப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எங்கள் அப்பாவும் பார்த்தீங்கன்னா இங்கே துபாயில் தான் இருந்தாங்க. ஸோ எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா 25 வருஷம் துபாயில் தான் இருந்தாங்க. நாங்கள் இந்தியாவில் தான் இருந்தோம். எங்கள் அப்பாவை பிரிஞ்சு தான் இருந்தோம். அதனால தான் என்னமோ எங்கள் அப்பா வந்து என் பிள்ளைங்க எல்லாமே துபாய்க்கு வந்துடணும் அப்படின்ட்டு எங்கள் எல்லாருமே இங்கேயே கட்டி கொடுத்தது. என் தங்கச்சியும் இங்கே தான் கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க, நானும் இங்கே தான் கல்யாணம் பண்ணிகிட்ருக்கேன். என் தம்பியும் இப்போ இங்கே தான் வரப்போகிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலி வந்து பிரிஞ்சு இருக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை வந்து கஷ்டமான வாழ்க்கை தான். எப்படியாவது சமாளித்து ஃபேமிலியோடு இருந்துருங்க. என்னோட சஜஷன் இதாங்க. கடைசி காலத்தில் நம்ம எதையுமே சேர்த்து வச்சுக்க போகிறதில்ல. இந்த நினைவுகள், சந்தோஷம், ஒன்றா இருந்தது இது மட்டும்தான். நாங்கள் வந்து எப்பயுமே ஃபீல் பண்ணுவோம், எங்கள் அப்பா கூட இல்லாமல் போயிட்டோமே. வருஷத்தில் ஒரு வாட்டி தான் எங்கள் அப்பா ஊருக்கே வருவாங்க. ஸோ அந்த ஒரு மாதம் வந்து ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஊருக்கு திரும்பி போகும்போது பயங்கர அழுகையாக இருக்கும். ஸோ அதை வந்து என் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடாது. அதுதான் நான் எப்பயும் நினைக்கிறது. அப்பா பிள்ளை அந்த பாண்டிங் வந்து செம்மையாக இருக்கும். அதுவும் பொன் பிள்ளைங்களெல்லாம் சொல்லவே வேண்டாம். நான் வந்து எங்கள் அப்பா செல்லம் தாங்க.
இது தாங்க நம்மளுக்கு மிஞ்சி மிஞ்சி பார்த்தா இதில் ஒரு 30,000 40,000 நீங்கள் வந்து மந்த்லி சேவ் பண்ணி சேர்த்து வைக்கலாம்.